Ambalvasthu அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். தெற்க பார்த்த வீடு southfacing ஹவுஸுக்கு கிச்சன் அக்னி மூலையில் கொடுத்தால் கன்னி மூலை வாசல் வந்துடும். நீங்க என்ன சாமி சொல்லிட்டு இருக்கீங்க? அக்னி மூலையிலே நீங்க தலைவாசல் வைத்தால் பொன் முட்டை சேரும்னு சொல்றீங்க. அப்போ கிச்சன் எங்க வைக்கிறது? வாங்க, இப்போ இது சவுத்து, அப்போ இது சவுத் ஈஸ்ட்னு சொல்லிடுறோம். இது சவுத் வெஸ்ட், கன்னி மூலை, மகாமேரு மூலை, திருவண்ணாமலை மூலை. அப்போ இதை வந்து ஒரே ஸ்ட்ரைட்டாக ஒரு பாகத்தை பிரிச்சிடுறோம், டியூப் மாதிரி. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நியூஸுங்கிறது எப்படி வந்துச்சுன்னாக்கா, இப்படி வந்ததை வந்து N for north, east, west, south, இதை எல்லாமே சேர்த்து தான் நாலா பக்கத்தில் இருக்கிறதா. அது மாதிரி மகாமேரு மூலை, அக்னி மூலையில் நீங்கள் தலைவாசல் வச்சுட்டீங்க. ஓகே. கன்னி மூலையில் ஒரு bedroom போட்டுட்டோம். அதற்கு வாயு மூலையில் ஒரு toilet டை போட்டோம். ஓகே. அப்புறம் அப்போ கிச்சன் இன்னும் வரலைங்க. ஸோ இதில் வந்து நம்ம என்ன செஞ்சிடோம்னா ஒரு ரூமை போடுறோம். இந்த இடத்துல வந்து வாயு மூலையில் ஒரு toilet டு இதுக்கு உண்டானதில் போட்டோம். அப்போ கிச்சன் என்ன பண்ணுறோம், இது வழியாக நம்ம போய் அடுப்படி மேடையை வச்சுக்கிறோம். தெற்க பார்த்த வீட்டிற்கு மட்டும் வாயு மூலையில் கிச்சன் அமைங்க. ஆமா, இந்த மூலைக்கு உண்டான கிரகம் யாரு? நார்த் வெஸ்ட் வாயு மூலைக்கு உண்டானவர் சந்திரன். ஓகேங்களா? அப்ப அக்னி மூலைக்கு உண்டானவர் யார் சாமி? சுக்கிரன். ரெண்டு பேருமே ரன் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப அந்த பகுதிகளில் நீங்க அடுப்படி சமையல் வச்சு கொள்ளலாம். ஸோ இதை நீங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு பார்க்கிங் வச்சு ஒரு ஹாலை, ஐ மீன் இது வந்து ஒரு போர்ட்டிக்கோ வச்சுக்கிறோம், இதை hall வச்சுக்கிறோம். ஒரு ஓரமாக அப்படியே படி ஏறி அழகா போய் திரும்பிடலாம். இது மாதிரி நிறைய பேர் கட்டியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி உங்களுக்கு ஒரு வரைபடம் தேவை இல்லை, இது மாதிரி அமைக்கணும், இந்த மாதிரி கட்டிட்டோம், இதுக்கு என்ன குழி வரும், நூற்றி இருபத்தஞ்சு, நூற்றி இருபத்தொம்போது, நூற்றி முப்பத்தி மூணு, நூற்றி முப்பத்தஞ்சு, நிறைய குழிகள் சொல்லிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த அமைப்பில் நமக்கு எது வரும்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கனாக்கா கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. வரைபடம் தேவைப்பட்ட கான்டாக்ட். வணக்கம்.